வன்னியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிற தொகுதியில் வன்னியர் மட்டுமே நிறுத்தணும்னு சொல்கிற பா.ம.க, அதே போல் பறையர் அதிகமாக உள்ள தொகுதியில் பறையர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தனி தொகுதியில் பறையர்கள் தவிர்த்து மாற்று சமூகத்தை தான் நிறுத்துவாங்க. அவங்க யாரெல்லாம் நிறுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ கூட விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதிக்கு ரவிக்குமாரை எதிர்த்து போட்டியிடுவார் யாருங்கிற முரளி சங்கர் யாருன்னா கோசங்கி அப்படிங்கிற ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவர். இவங்க வடக்க உள்ள ஒரு கம்யூனிட்டி, அதாவது வட மாநிலத்தை சேர்ந்தவர். இதே முரளி சங்கரை 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்தவாசி தொகுதியில் நிறுத்தியிருக்காங்க. 2016 அரூர் சட்டமன்ற தொகுதியில் நிறுத்தியிருக்காங்க. 2001 வந்தவாசி தனி தொகுதியில் முருகவேல் ராஜன் அப்படிங்கிற மதுரையை சேர்ந்த ஒரு பள்ளரை நிறுத்தியிருக்காங்க. பாமக காரங்கள் எப்பவுமே பறையில் பிடிக்காது, அதனால் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி இங்கே பார்த்தீங்கன்னா 2001 எழும்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு சம்மந்தமே இல்லாமல் தென் மாவட்டத்தை சேர்ந்த பள்ளரான ஜான் பாண்டியனை கொண்டு நிறுத்துறாங்க. இதே மாதிரி 2021லையும் இந்த தொகுதிக்கு சம்மந்தமே இல்லாமல் ஜான் பாண்டியனை கொண்டு நிறுத்துறாங்க. ஆனால் அங்கே பறையில் எதிர்ப்பு கொடுக்குறாங்க, அது பழுவாக இருந்திருக்கு, அதுக்கடுத்து நிறுத்தலை. ஆனால் அந்த சூழல் மாறிட்டு வருது. ஆனால் தென் மாவட்டங்களில் இப்போ ஒரு பறையரை பள்ளர்கள் அதிகமாக கூட இருக்கக்கூடிய தொகுதியில் நிறுத்த முடியாது. நிறுத்தினா அவங்க நோட்டீஸ் விட்றாங்க. ஏன்னா ஏற்கனவே தென்காசி தொகுதியில் அந்த நடைமுறையை பள்ளர்கள் பண்ணாங்க. பறையர்கள் அதிகமாக இருக்கிற தொகுதியில் நிறுத்துங்க, எதுக்கு பள்ளர்கள் அதிகமாக இருக்கிற தொகுதியில் நிறுத்துறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி வச்சாங்க. அதுபோல் நீலகிரி தொகுதி எடுத்துக்கிட்டோம்னா அங்கே பறையர்கள் தான் அதிகம். அப்படி இருந்தும் இன்றைக்கி மத்திய அமைச்சர் ராசா போட்டிடுறாரு, அவர் பறையர். அதை எதிர்த்து பிஜேபியில் இன்றைக்கி எல்முருகனை கொண்டு நிறுத்துறாங்க, அவர் ஒரு அருந்ததியர். ஆனால் பறையில் விழிப்புணர்வு, பறையருக்கு விழிப்புணர்வு வந்து கேள்வி வச்சா மட்டும்தான் இந்த சூழல் மாறும். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம்.
Audio Jungle.